Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது Ninaithale Inikkum. 1967 MV Raman அவருடைய டைரக்ஷனில் ஜெய்சங்கர், KR Vijaya, Nagesh, VK Ramasamy இவங்கெல்லாம் நடித்த ஒரு அருமையான காதல், ஆக்ஷன், காமெடி இது மாதிரி எல்லா விஷயங்களும் கலந்த ஒரு ஃபேண்டசியான ஒரு படம் பட்டணத்தில் பூதம். இந்த படத்துடைய ஸ்டோரி லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண மனுஷனுக்கும் ஒரு பூதத்துக்குமான ஒரு நட்பு ஏற்பட்டால் அவன் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஒன்லைனை ரொம்பவே அட்டகாசமாக ஒரு திரைக்கதையின் மூலமாக ரொம்பவே சூப்பராக சொல்லியிருப்பார் டைரக்டர் MV Raman. படத்துடைய ஆரம்பத்தில் ஜெய்சங்கர் வந்து ஒரு பேஸ்கெட் பால் பிளேயராக இருக்கிறாரு. அவர் ட்ரெயினில் வர்றாரு, ஒரு மேட்ச் ஆடிட்டு வர்றாரு. இப்போது அதே ட்ரெயினில் கதாநாயகியை சந்திக்கிறாரு KR விஜயாவை. அவங்களும் ஒரு பேச்சு போட்டி இந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்க ஆர்வம் உள்ள ஒரு பெண்மணி தான் அவங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த முதல் பார்வையிலே ஒரு சின்னதாக ஒரு முதல் அப்படியே ரெண்டு பேருக்குள்ள ஒரு காதல் உண்டாகுது. காஃபி வித் காதல் அந்த ரயிலே ஆரம்பிக்குது. ஹீரோ ஊருக்கு வர்றாரு, பாட்டு போட்டியில் கலந்துக்கிறாரு, ஒரு வின் பண்ணுறாரு. அவருக்கு பரிசாக வந்து ஒரு பெரிய கோப்பை ஒன்று கிடைக்குது, பெரிய ஜாடி மாதிரி ஒரு விஷயம். அது கிடைச்ச பின்னாடி அதை வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. இப்போ அந்த கதாநாயகி KR விஜயாவுடைய அப்பாவுக்கு பிறந்தநாள் ஃபங்க்ஷன் வருது. இப்போது அதுக்கு பரிசாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஜாடியவே அவர் கிஃப்டாக பேக் பண்ணி கொண்டு வர்றாரு. இந்த ஜாடியை பார்த்தோன்னே அவர் VK Ramasamy தான் அந்த கதாநாயகிக்கு அப்பா. அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருவார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஜாடி ஆல்ரெடி அவருக்குரியது தான். அவர் ஒரு 7000 ரூபா கொடுத்து அவர் ஒரு ஏலத்தில் வாங்கியிருப்பார். அந்த ஜாடி என்னைக்கு கிடைச்சதோ அப்போவே அவருடைய தொழிலில் பின்னடைவு, அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். அதனாலேயே அந்த ஜாடியை வேண்டாம்னு சொல்லி அவர் தான் இந்த பாட்டு போட்டி நடக்கக்கூடிய அமைப்புக்கு கிஃப்டாக கொடுத்துருப்பார். ஸோ அதையே இவர் கொண்டு வர இவர் மிரண்டு போக அப்படி ஆரம்பிக்கும் ஒரு அகலையான காட்சிகள். வீட்டுக்கு வந்த பின்னாடி நாகேஷும் ஜெய்சங்கரும் அந்த ஜாடிக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக அதோடைய மூடியை திறக்க முயற்சி பண்ணுறாங்க. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு அந்த மூடியை திறப்பாங்க. கலர் கலராக புகையாக வரும். அப்புறமா அந்த ஜாடிக்குள்ளேருந்து ஒரு பெரிய பூதம் வரும். ஜாவர் சீதாராமன் அந்த பூதம் கேரக்டரில் நடிச்சிருப்பார். அவர் சொல்லுவார், நான் அந்த ஜாடிக்குள்ளே போய் 3000 வருஷம் ஆச்சு, உங்கள் மூலமாக எனக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, நான் உங்களுடைய நண்பன், இனி உங்களுக்கு நான் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் வேணும்னு கேட்பார். திருப்பதியில் உள்ள லட்டும் வடையும் வேணும்னு சொன்னோன்னே அங்கேருந்து ஒரு குறுக்கிலே வந்துடுவார். திருப்பதியிலேருந்து வந்து இவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இவருடைய மாயாஜால விஷயங்கள்னால நடக்கும். அந்த பூதம் வந்து இந்த ஃபேனு, லைட்டு இதெல்லாம் பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படும். இப்போ நம்ம ஹீரோ நாகேஷ் இவங்கெல்லாம் கலந்துக்கக்கூடிய அந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டில் இந்த பூதத்துடைய உதவியின் மூலமாக ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. VK Ramasamy கிட்ட கொண்டு கிஃப்டாக கொடுக்கறதுக்காக ஒரு சூட்கேஸ் நிறைய தங்கத்தை கொடுக்குது இந்த பூதம். இதை கொண்டு போய் அவங்க அங்கே கொடுக்க, அதுக்கப்புறமா அது போலீஸுக்கு போக, அப்புறமா ஸ்டேஷனில் வந்து அதை வந்து சாக்லேட்டாக மாற்றிடும் இந்த பூதம். இந்த மாதிரியான சில வேலைகளை பண்ணுது. இன்னொரு பக்கம் ஒரு 3 வில்லன் உண்டு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மனோகர், அவர் நம்பர் 3, நம்பர் 2 பாலாஜி, நம்பர் 1 வந்து VS Raghavan. அவர் வந்து நம்ம VK ராமசாமியுடைய பிஸ்னஸ் பார்ட்னராக இருப்பார். ஸோ தன்னோட பையனுக்கு எப்படியாவது இவருடைய பொண்ணை கட்டி கொடுத்துடணும்னு சொல்லி அவர் ஒரு திட்டம் போடுறாரு. ஆனால் அவங்க பண்ணுற பிஸ்னஸ் வந்து ஒரு இல்லீகலான பிஸ்னஸ். கஞ்சா, தங்கம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கடத்துறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பாட்டு சீனில் நிறைய அழகிகளோட ஜெய்சங்கர் ஆடுவார். இதை பார்த்த KR Vijaya so தன்னுடைய காதலனை விட்டு விலகிடுவாங்க. ஜி பூம்பா வந்த பின்னாடி நம்ம காதலன் ரொம்ப போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இந்த ஜி பூம்பாவே அப்புறமா கேஆர் விஜயாட்ட வந்து சொல்லும், நான் வந்து அவங்களை விட்டு விலகி வந்துட்டேன், நீ என்னை எப்போ கூப்பிடுறியோ அப்போ தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு அப்படி பிரிஞ்சு போகிற மாதிரி காட்சிகள் அமைச்சிருப்பாங்க. இந்த ஜி பூம்பா பெரிய கடத்தல்காரன், இவனை எப்படியாவது நம்ம கடத்தி இவன் மூலமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய இந்த மனோகர், பாலாஜி, விஎஸ் ராகவன் இந்த டீம் வந்து ஜி பூம்பாவை கடத்துறதுக்கு திட்டம் போட்டு அதுக்கு வந்து நம்ம கேஆர் விஜயாவை கடத்தி அவங்க மூலமாக ஜி பூம்பாவை வரவழைக்கணும் அப்படின்லாம் சில திட்டங்கள் போட்டு அதுதான் அந்த கிளைமாக்ஸ் போர்ஷன் அமைஞ்சிருக்கும். ஒரு ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருக்கும். ஒரு பெரிய காட்டு பங்களா, அங்கேருந்து ஒரு போட்டில் கடத்திட்டு போகிறது, அப்புறம் ஹெலிகாப்டரில் சேசிங் பண்ணுறதுன்னு சொல்லி விரட்டி விட்டுருப்பாப்புல. ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது அந்த கிளைமாக்ஸ் போர்ஷன். அப்புறமா கடைசியாக மனோகர் அங்கே இறந்து போவார். மற்றபடி அந்த நம்பர் 1 நம்பர் 2 பாலாஜியும் அவருடைய அப்பா விஎஸ் ராகவனையும் கடைசியாக போலீஸ் கைது பண்ணும். அந்த ஜி பூம்பா மூலமாக அந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி தான் அந்த கதையை அமைச்சிருப்பாங்க. ரொம்பவே அழகாக ரொம்ப சுவாரஸ்யமாக அந்த கதையை சொல்லியிருந்தாங்க. ஜி பூம்பாவுடைய அட்ராசிட்டிஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளைமாக்ஸ் போர்ஷனில் கேஆர் விஜயா ஜி பூம்பான்னு கூப்பிட்டதுக்கப்புறமா அது வந்து ஹெலிகாப்டர்லேருந்து கீழே விழுவார். ஜெய்சங்கரை வந்து அலேக்கா அவரை தாங்கி பிடிச்சி காப்பாற்றுறதா அந்த காட்சியை அமைச்சிருப்பாங்க. எல்லாருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஜெய்சங்கர் ரொம்ப ஜாலியாக ரொம்ப அட்டகாசமாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். நாகேஷ் வழக்கம் போல், கேஆர் விஜயா இவங்க எல்லாமே சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் தான். மனோகர், அப்புறமா பாலாஜி ஒரு அட்டகாசமான ஒரு வில்லத்தனம். அப்புறம் அவருக்கு அப்பாவாக வரக்கூடிய விஎஸ் ராகவன் அவருடைய ரோல் நல்லாயிருக்கும். V K Ramasamy super performer. அப்புறமா விஜயலலிதா அவங்க வந்து ரீட்டாங்கிற கேரக்டரில் பாலாஜிக்கு அந்த கூட்டத்தில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக அப்படி வருவாங்க. அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த விஜயலலிதா யாருன்னு பார்த்தீங்கன்னா செந்தூர் படத்தில் வில்லியாக வருவாங்களா அவங்க. இந்த படத்தில் பாட்டெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த சிவகாமி மகனிடம் செய்தி சொல்லடிங்கிற பாட்டு, அப்புறம் இந்த உலகத்தில் சிறந்தது எது, கண்ணில் கண்டதெல்லாம் காட்சியா அப்படிங்கிற 2-3 பாட்டு உண்டு. சூப்பராக இருந்தது, சுவாரஸ்யமாக இருந்தது இந்த படம். படம் வந்து வருஷங்கள் நிறைய ஆச்சு. எங்கள் ஊரில் ஒரு திருவிழா சமயத்தில் திரைக்கட்டி போடுவாங்களா, அப்படி பார்த்த படம். அப்புறமா இப்போ நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.
Ninaithale Inikkum.